விஷ்ணோः परमं पदं சாச்சந்தி சூரயः திவ்யவசத்துராசம் திப்ராச்சாபண்யபூதார்பாம் தர்ஷம் ததே விஷ்ணோரே பரமம் பதம். பர்யாः பிரியந்தராய சர்வஸ்தோமோதராஷ்டமுத்தர சர்வஸ்யாப்தை சர்வசக்தி சர்வமேவ ஜனாப்னோதி சர்வம் ஜெயதி. சாதித்தருளாய் கூடு நிறை கடைந்த வாரம் அமுத தேவரொன்ன அசுரரை வீட வண்ணங்களே செய்து போன வித்தகமாம் ஊடுவுக்கு எனதாவியை உருக்கியுண்டுகின்ற நிந்தன்னை நாடும் வண்ண சொல்லாய் நச்சு நாகனையானே. நாகனை மிசை நம்பிரான் சரணே சரண் நமக்கென்னு நாள்தோறும் ஏகசிந்தையனாய் குருகூர் சடகோபன் மாறன் ஆக நூற்று வந்தாதி ஆயிரத்துள் இவையோர் பத்தும் வல்லார் மாக வைகுந்தத்து மகிழ்வெய்துவர் வைகளுமே. நாகனை மிசை நம்பிரான் சரணே சரண் நமக்கென்னு நாள்தோறும் ஏகசிந்தையனாய் குருகூர் சடகோபன் மாறன் ஆக நூற்றவந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார் மாக வைகுந்தத்து மகிழ்வெய்துவர் வையகலுமே.